Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம திருமணம், குடும்பம், வியாபாரம், பொருளாதார பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கொடுக்கக்கூடிய எலுமிச்சை பழ தீபத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். துர்க்கையம்மன் கோவில் தவிர வேறு எங்கும் இந்த எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றாதீர்கள், பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எலுமிச்சம்பழ தீபம் அப்படின்றது எல்லா இடத்துலையும் ஏற்றுவதற்கு உகந்த தீபம் கிடையாது. அதை வந்து வீடுகள்லாம் ஏற்றக்கூடாது. துர்க்கையம்மன், காளியம்மன் கோவில் தவிர மற்ற எந்த சந்நிதியிலுமே நீங்கள் வந்து அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றக்கூடாது. இந்த எலுமிச்சம்பழ தீபத்தை துர்க்கையம்மன் சந்நிதியில் அந்த ராகு கால வேளையில் ஏற்றுவதன் மூலம் நமது பல்வேறு பிரச்சனைகளுக்கு நாம் வந்து ஒரு விடை காண முடியும். துர்க்கையம்மன் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைத்து சுப காரியங்களை நடத்தி வைப்பாள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எலுமிச்சம்பழ தீபத்தை பற்றிய சந்தேகங்கள் நிறைய பேருக்கு எப்போதுமே இருந்து கொண்டே இருக்கும். இந்த தீபத்தை வந்து நம்ம எங்கு ஏற்றுவது, வீட்டில் வந்து ஏற்றலாமா, அல்லது எந்த சந்நிதியில் எந்த தெய்வத்திற்கு ஏற்றுவது அப்படின்ற மாதிரி. இந்த எலுமிச்சம்பழ தீபம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். இது அனைத்து இடத்திற்கும் நீங்கள் வந்து ஏற்றக்கூடாது, அனைத்து கோவில்களிலுமே நீங்கள் வந்து ஏற்றக்கூடாது. இதை வந்து துர்க்கை காளி சந்நிதியில் மட்டும்தான் இந்த எலுமிச்சம்பழ தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். சிவன் சந்நிதி, மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த மாதிரியான சந்நிதிகளில் நீங்கள் வந்து இந்த எலுமிச்சப்பழ தீபத்தை வந்து பெருமாள் கோவில்களிலுமே நீங்கள் ஏற்றவே கூடாது. இந்த எலுமிச்சை பழத்திற்கு உரிய தனி சிறப்பே பார்த்தீங்கன்னா, அது காயாக இருக்கும்போதும் சரி, பழமாக இருந்தாலும் சரி, அல்லது அழுகிய நிலையில் இருந்தாலும் சரி, அதன் புளிப்புத்தன்மை அப்படின்றது அப்படியே மாறாமல் இருக்கும். எப்போதும் ஒரே தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு பழம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம். அதனால தான் இந்த எலுமிச்சையை தேவகனி, தெய்வீக கனி அப்படின்னு சொல்வார்கள். இந்த எலுமிச்சைக்கு தெய்வீக சக்திகளையும் நேர்மறை ஆற்றல்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இருக்கின்றது. அதனால தான் அந்த கோவில்களில் கொடுக்கப்படும் எலுமிச்சம் பழத்தை வீட்டில் வைக்கும் பொழுது அது வந்து அழுகினால், காய்ந்தா வந்து நல்லது, அழுகினால் அந்த வீட்டில் தீய சக்திகளோ ஏதோ செய்வினை கோளாறுகளோ இருப்பதாக அர்த்தம் என்று நமது முன்னோர்கள் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வச்சே அவங்க வந்து கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழம்தான் இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் துர்க்கையம்மன் கோவிலில் ராகு கால நேரத்தில் மட்டுமே தீபமாக ஏற்றி வழிபட வேண்டும். ராகு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் வரும். ஆனால் நம்ம வந்து துர்க்கை கோவிலில் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அந்த மூன்று ராகு கால நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவது தான் சிறப்பு. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு மணிக்கு வந்து மாலையில் வரும். அது வந்து நோய் நொடி இருந்தால் அந்த நோய் தீருவதற்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த மாலை நேரத்தில் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் அந்த எலுமிச்சப்பழ தீபம் ஏற்றி துர்க்கையம்மன் கோவிலில் வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை வந்து பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் வரும். வெள்ளிக்கிழமை காலை பத்தரை டு பன்னெண்டு அந்த ராகு கால நேரம் வரும். இந்த இரண்டு நாட்கள் செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபார வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், திருமணம், குழந்தையின்மை, அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு நாட்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபடலாம். அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை ராகு காலம் அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து துர்க்கை அம்மனுக்கு அந்த வெள்ளிக்கிழமை காலையில் பத்தரை டு பன்னெண்டு அந்த நேரத்தில் எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்யலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து அந்த நல்ல எலுமிச்சம்பழமாக நீங்கள் வந்து வாங்கி கொள்ளணும். அதில் கரும்புள்ளியோ ஏதோ வேறு அழுகி அந்த மாதிரிலாம் இல்லாமல், பூச்சிலாம் இல்லாமல் சுத்தமான நிறத்தில் சுத்தமாக பளிச்சுன்னு இருக்கிற அந்த எலுமிச்சையை வாங்கி அதை சரி பாதியாக நறுக்கி அதை வந்து அந்த சாறை எடுத்துட்டு திருப்பி நம்ம அதுக்குள்ளே மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் வந்து கோவிலில் வந்து விளக்கேற்றணும் துர்க்கை அம்மன் சந்நிதியில். இந்த மாதிரி நீங்கள் விளக்கேற்றி ஏழு வாரங்கள் ஒன்பது வாரங்கள் நீங்கள் வந்து இந்த ராகு காலத்தில் வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வந்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைக்கும் உங்களுக்கு வந்து துர்க்கை அம்மன் தீர்வினை வந்து கொடுத்து விடுவாள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அந்த திருமணம் அப்படின்றது தள்ளிக்கிட்டே போகும். பல வருடங்கள் வயது முதிர்ந்து கூட அவங்களுக்கு வந்து திருமணம் கைகூடி வராது. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு சென்று ஒரு ஏழு வாரம் ஒன்பது வாரம் நீங்கள் துர்க்கை அம்மனை மனமாற வேண்டி இந்த எலுமிச்சப்பழ தீபத்தை வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் அந்த காலையில் பத்தரை டு பன்னெண்டு அந்த நேரத்திற்குள் நீங்கள் வந்து ஏற்றுங்க. அதுவும் அந்த பதினொன்றையிலிருந்து பன்னெண்டு மணிக்குள் பார்த்தீங்கன்னா அமிர்த கடிகை நேரம் அப்படின்றது அந்த ராகு காலத்தில் வரக்கூடிய அந்த கடைசி அரை மணி நேரம் அப்படின்றது மிக மிக ஒரு அற்புதமான நேரம். நம்ம அந்த நேரத்தை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அமிர்த கடிகை நேரம்னு நான் கூட எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த எலுமிச்சப்பழ தீப வழிபாடு நிச்சயமாக உங்களுக்கு விரைவிலேயே பலன் கொடுக்கும். அந்த ஏழு வாரம் ஒன்பது வாரம் முடிவதற்குள் நிச்சயமாக துர்க்கை அம்மன் உங்களுக்கு அந்த திருமண வரத்தை உங்களுக்கு வந்து அருள்வாள். எப்படியாவது அந்த ஏழு வாரம் ஒன்பது வாரத்திற்குள் உங்களுக்கு வந்து வரன் வந்து அமைந்துவிடும். இது வந்து நம்ம நிறைய பேர் இந்த வழிபாடு செஞ்சு அந்த திருமணம் கைகூடி இருப்பதை நம்மளே வந்து பார்த்திருக்கோம். அதனால் நீங்கள் வந்து அந்த துர்க்கை அம்மன் சந்நிதிக்கு சென்று, அது குழந்தை இல்லாதவர்களும் நீங்கள் வந்து இதை செய்யலாம். வேறு சந்நிதியெல்லாம் நீங்கள் வந்து அந்த எலுமிச்சப்பழ தீபத்தை வந்து ஏற்றக்கூடாது. இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க.
எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மனதில் நிம்மதி இல்லை, குழந்தை இல்லை, இந்த நோய் நொடி, வேறு இந்த வியாபாரத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், வறுமை, இந்த மாதிரி பெண்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு மூன்று வாரங்கள் அருகில் உள்ள துர்க்கை ஆலயத்திற்கு சென்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டு வாங்க. நிச்சயம் உங்களுக்கு துர்க்கையம்மன் நல்ல வழி காட்டுவாள். எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இந்த எலுமிச்சம்பழ அந்த தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் துன்பத்திற்கும் ஒரு நல்ல வழியை வந்து காண்பிக்கும். துர்க்கை அம்மனின் அந்த அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த எலுமிச்சப்பழ தீபத்தை ஏற்ற ஆரம்பித்து இருபது வருடங்களுக்கு மேலே இருக்கும். அந்த ஒரு பத்து வருடங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த துர்க்கைக்கு விளக்கேற்றி விட்டு வருவேன். இன்னொரு தாயின்னு கூட சொல்லலாம் துர்க்கை அம்மனை எனக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து போக முடியாட்டாலும் என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் கண்டிப்பாக போய் விளக்கேற்றி துர்க்கை அம்மனை வணங்கிவிட்டு வர்றது வ பழக்கம். ஏன்னா அந்த துர்க்கை அம்மன் எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றி கை தூக்கி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு நிம்மதியும் நம்மளுக்கு வந்து பிறக்கும். அந்த கோவிலுக்கு சென்று அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு அங்கு வந்து ஒரு பத்து நிமிடம் அமைதியாக அமர்ந்து அந்த துர்க்கை அம்மனை தரிசிச்சுட்டு வந்தாலே நம்மளுக்கு மனதில் அவ்வளோ ஒரு நிம்மதி வந்து கண்டிப்பாக பிறக்கும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நான் செஞ்சதுனால அந்த பலன் அடைஞ்சதுனால உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய அந்த துர்க்கை அம்மனுக்கு சக்தி மிக மிக அதிகம். அந்த மாதிரி கோவிலுக்கு நீங்கள் சென்று இந்த வழிபாட்டை வந்து செய்வதன் மூலம் மிகச் சிறப்பான பலனை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.